அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று சித்திரை மாதம் 30ஆம் தேதி 13/5/2025 செவ்வாய்க்கிழமை. பிரதமை திதி இரவு 12:33 வரை. விஷாகம் நட்சத்திரம் காலை 9:21 வரை. அதன் பின்பு அனுஷம் நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்று சித்தயோக நாள். இனி 12 லக்னங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, இன்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். தடுமாற்றமும் பதற்றமும் இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். தந்தையின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டி வரும். சிலருக்கு தந்தையுடன் மனக்கசப்பும் இருக்கும் நாள். வாகனங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் இரண்டு மேச லக்னத்தைச் சேர்ந்தவர்கள் இருந்தால் ஒன்றாக பயணிக்க வேண்டாம். முக்கிய முடிவுகள் மற்றும் சுபகாரிய பேச்சுக்கள் தள்ளி போகும் நாளாகையால் அதிலும் கவனம் தேவை. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடும் நாள். வேலையிலும் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் கடின உழைப்புக்கு பின் உற்பத்தி கூடும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் திரிச்சல் உள்ள அனுகூலம் இல்லாத நாள் இன்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சியுடன் கூடிய அற்புத நாள் இன்று. நண்பர்கள், உறவினர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அனுகூலமும் நன்மைகளையும் அடையும் நல்ல நாள் இன்று. ஒரு சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்கள் நன்மை தரும் நாள். கணவன் மனைவி உறவு பலப்படும் நாள். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் நல்ல நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கும் கலகலப்பான சூழ்நிலை பணி செய்யும் இடங்களில் இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது வகை ஆர்டர்கள் நன்மைகள் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு மிக அற்புதமான நல்ல நாள் இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, பரபரப்புடன் கூடிய நாள் இன்று. உறவுகள், நண்பர்களிடத்தில் சங்கடங்களை தவிர்க்க வேண்டிய நாள். சிலருக்கு கடன் தொந்தரவுகள் இருக்கும். இன்னும் சிலர் எதிர்பார்த்து கொண்டிருந்த கடன் கிடைக்கும் நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. பணியில் இருப்பவருக்கு வேலை பளு கூடும். நிர்வாக ஆதரவும் இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி கூடும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நாள் இன்று. கடகம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சியான நாள் இன்று. புத்திசாலித்தனம், தோற்ற பொலிவு கூடும். சிலருக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பும் அவர்களால் நன்மையும் ஏற்படும் நல்ல நாள் இன்று. பிள்ளைகளால் மன சந்தோஷத்தையும் சிலர் அடைவர். முதியவர்களுக்கும் பிள்ளைகளால் ஆதரவு கிடைக்கும் நல்ல நாள். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் மிக அற்புத நாள் இன்று. சிலருக்கு தெய்வ திருப்பணிகள் ஆற்றும் வாய்ப்பு கிடைக்கும் நல்ல நாள். பணியில் இருப்பவருக்கும் சற்று சோம்பல் இருக்கும். நிர்வாக ஆதரவு சொல்லிக் கொள்ளும்படி பெரிதாக இருக்காது. ஓய்வு எடுத்துக்கொள்ள தோணும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலை சார்ந்தவர்களுக்கும் இன்று அனுகூலமற்ற நாளாக இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும் உன்னதமான நல்ல நாள் இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, மனம் சற்று தடுமாற்றத்துடன் இருக்கும் நாள் இன்று. ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு விலகும். பிள்ளைகளால் கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய நாள் இன்று. முதியவர்களுக்கு பிள்ளைகளால் சற்று தொல்லைகளும் ஏற்படும் நாள். காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடும் நாள். சற்று சோம்பல் இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி கூடும் நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு பொருள் வரவு உள்ள நல்ல நாள் இன்று. கன்னி லக்ன அன்பர்களே, மனம் உற்சாகத்துடன் காணப்படும் நல்ல நாள். சிலருக்கு முயற்சிகள் கைகூடும். பிறருடைய ஆதரவுகளும் கிடைக்கும். சிறு பிரயாணங்களின் மூலம் சிலருக்கு நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள் இன்று. இன்னும் சிலருக்கு மண், மனை, வாகன ஒப்பந்தங்களும் நடைபெறும் நல்ல நாள் என்று. இன்னும் சிலருக்கு சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடி வரும். பணியில் இருப்பவருக்கும் உற்சாகமான மனநிலை இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக் கிளியரன்ஸும் நடக்கும் நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, ரியல் எஸ்டேட் போன்ற தொழிலை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான நாள் என்று. துலாம் லக்ன அன்பர்களே, சுறுசுறுப்புடன் காணப்படும் நல்ல நாள் என்று. வெறுப்பு விரோதங்களை மற்றவர்களிடத்தில் தவிர்க்க வேண்டும். சிலருக்கு பண வரவு, விலையுயர்ந்த பொருள் சேர்க்கை ஏற்படும் நல்ல நாள். நண்பர்களிடத்தும் உறவுகளிடத்தும் கொடுக்கல் வாங்கல்களில் மனக்கசப்பை தவிர்க்க வேண்டிய நாள் என்று. பணியில் இருப்பவருக்கும் சாதகமான நாள் என்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலை சார்ந்தவர்களுக்கும் பொருள் வரவுள்ள நல்ல நாள். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நாள் என்று. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, ஆளுமை மிகுந்த நல்ல நாள் என்று. தோற்ற பொலிவு கூடும். செயற்கரிய செயல்களை செய்து பேரெடுக்கும் நல்ல நாள். முடியாது என்று கைவிட்ட வேலை கூட இன்று முடிவடையும் நல்ல நாள். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் மனம் மகிழ்ச்சி கூடும் சிறப்பான நாள் இன்று. சுபகாரிய பேச்சுக்கள் குடும்பத்தில் அனுகூல போக்கை உருவாக்கும் நல்ல நாள். பணியில் இருப்பவருக்கும் தனித்தன்மை வெளிப்படும் நல்ல நாள் என்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான போக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதனைகள் செய்யும் நல்ல நாள் என்று.
தனுசு லக்ன அன்பர்களே, மனச்சஞ்சலங்கள் உள்ள நாள் என்று. எதிலும் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டிய நாள் என்று. கைப்பொருள் கையிருப்புகளில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடும் ஏற்படும். மருத்துவமனையை நாடி சென்று வரும் நாளாகவும் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு தேவையில்லாத தண்ட செலவுகளும் ஏற்படும். இன்று பணியில் இருப்பவருக்கும் உற்சாகம் குறைந்து சோர்வு ஏற்படும் நாள். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் பராமரிப்பு செலவுகளும் பழுது ஏற்படுதலும் உண்டு. ஒரு சிலருக்கு கூடுதல் வேலை பளுவும் இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன், மார்க்கெட் துறை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான போக்கு இல்லை என்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் என்று. மகரம் லக்ன அன்பர்களே, அற்புதமான நாள் என்று. நண்பர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அனுகூலமும் ஆதாயமும் பெறும் அற்புத நாள். உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடன் பொழுதை கழிக்கும் யோகமும் சிலருக்கு உண்டு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களும் நன்மை தரும் நாள். வாழ்க்கை துணைவராலும் சாதகமான சூழ்நிலை இருக்கும் நல்ல நாள் என்று. பணியில் இருப்பவருக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் சிறப்புகள் கூடும் நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறையை சார்ந்தவர்களுக்கும் கணிசமான லாபங்கள் இருக்கக்கூடிய அற்புத நாள் என்று. கும்பம் லக்ன அன்பர்களே, பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள் என்று. ஓய்வு இருக்காது. குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் நேரம் செலவழிக்க இயலாத ஒரு நாளாகவும் இருக்கும். அதனாலேயே சிலருக்கு பகை விரோதங்கள் வரும் நாள். பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடினாலும் முதலாளியின் ஆதரவு சிறப்பாக இருக்கும் நல்ல நாள் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி கூடும் அற்புத நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கு கடின உழைப்புக்கு பின் பலன் கிடைக்கும் நல்ல நாள் என்று. மீனம் லக்ன அன்பர்களே, நல்ல நாள் என்று. மன மகிழ்ச்சி கூடும். சிலருக்கு தந்தையின் ஆதரவு கிடைக்கும். சிலர் கோவில் குளங்கள் சென்று வருவீர்கள். பெரிய மனிதர்கள், மகான்கள் தரிசனம் சிலருக்கு கிடைக்கும் அற்புத நாள் என்று. சிலருக்கு தூரதேச பிரயாணமும் அமையும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மை பயக்கும் நாள். மறுமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் வந்து சேரும் நல்ல நாள் என்று. சிலருக்கு பிள்ளைகளால் பெருமையும் ஏற்படும் சிறப்பான நாள் என்று. பணியில் இருப்பவருக்கு சற்று சோம்பல் இருக்கும். நிர்வாக ஆதரவு பெரிதாக இருக்காது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இன்று சாதகமற்ற போக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நல்ல நாள் என்று. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.